இல்லை கலண்டு ரசு.
ஆ எடுங்க எடுங்க எடுங்க. மாட்டிச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு.
ஆ
வெளி தூக்குங்க. வெண்டு போகிறதே தெரிய மாட்டேங்குது மாமனுக்கு.
ஆமாம்.
நான் இங்கேருந்து பார்த்து சொல்கிறேன் வெண்டு போகுதுன்ட்டு. மணி ரெண்டு. மாம்சா, அது என்ன கையில் போகிறான்?
ம் விறகு விறகு.
கையில் என்ன விறகா?
ம்
சமைக்கிறக்கா?
சமைக்கிறதுக்கு
சமையலெல்லாம் ரெடி.
எல்லாம் ரெடி.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்
ம் தீவு மாதிரி இருக்கு.
பயந்துக்காதீங்கன்னு சொல்லு. இந்த மாதிரி இடத்துல நீங்களும் போயிடாதீங்க சொல்லு.
ஆமாம், இந்த மாதிரி இடத்துக்குள்ள யாரும் வந்துடாதீங்க.
இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணாதீங்க சொல்லு.
கமெண்ட்ல போடுவாங்க, நீங்கள்லாம் போய் நல்லா ருசியாக பிடிச்சி பண்ணிட்டு வருவீங்க, நாங்கள் வாயை பண்ணிட்டு பார்க்கணும்.
தண்ணி வடிச்சு போட்டு அந்த வடைச்சட்டு இருக்கிற தண்ணி வடிச்சிருக்கு.
போட்டுக்கலாம் வச்சுக்கலாம்.
பொசுஞ்சேரு மாதிரி இருந்துச்சுன்னு பற்ற வச்சு கரெக்டாக இருக்குங்க கணேஷ்.
நான் அதை பற்ற வச்சுட்டுக்கிறேன்.
இது தடவுனது, இது தடவாதது மசால்.
தடவாத வந்து அந்த கவரில் போட்டு வச்சிரு ரசு.
கடைசியில் போட்டுக்கலாம்,
கவாலி.
கடைசியில் போட்டுக்கலாமா மொய்?
ஆ எப்படி
சூப்பர் போங்க.
இது ரெண்டு வை இப்படி பிடிக்கும் பாரு.
அரை லிட்டரா?
ம்
என்னது சுத்தமான செக்கில் ஆட்டாத நல்லெண்ணெய்.
சுத்தமான செக்கில் ஆட்டாத. ஆமாம், நல்லெண்ணெய் இல்லைங்க, கல்லெண்ணெயும் இல்லைங்க, ஆயில்,
ம் கல்லெண்ணெயா? ம் சுத்தமான செக்கில் ஆட்டாத நல்லெண்ணெய் ஆயிலு, செக்கில் ஆட்டாத ஆயிலு.
காய் ஆயில். ஆமாம், அந்த கத்திரி எடுங்க,
இன்னொரு துளி பத்து காசு சேர்த்து தான்
இன்னி ஊற்றும் பாருங்க.
பைப்பில் ஊற்றுற மாதிரி ஊற்றும் பாரு.
ஆமாம், எப்படி ஊற்றுது பார்த்தீங்களா?
அப்படி ஊற்று, குழம்பு ஊற்றுற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
எடுத்து சரப்புற சரப்புறன்னு போட்டு
ம்
வாங்க. போது
ஆட்டுமா
போது வாங்க, அப்புறம் பத்து நாள் எடுத்துக்கலாம்.
காய் துள்ள போட்டா,
போதும்னால சொல்லக்கூடாது, வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கணும்.
ம்
காய் துள்ள போட்டா
போட்டுக்க.
சைடில் ரொம்ப அதிகமாக போட வேண்டாம்.
நாலு தான் போட்டிருக்கேன்.
நாலு போதும். அப்புறம் அடுத்த வந்து பார்த்துக்கலாம்.
ஏ பாலின்னு கூப்பிடுவோம், கபாலின்னு கூப்பிடுவோம், அப்புறம் அம்ஜத் கான், ஜஞ்சத் கான் அப்படின்லாம் கூப்பிடுவேன்.
ஏகப்பட்ட பேர் வச்சுருக்கிறீங்க எனக்கு.
கபாலி கான்.
பூபதிங்கிறத தவிர எல்லா பேரும் வந்துடுச்சு. கபாலி, கேபாலி, அப்புறம் இன்னொன்று என்ன?
எந்த நேரத்துக்கு என்ன வாயில் டக்குன்னு வருதோ அப்படி கூப்பிடுவேன். ம், கசான் கான்.
ம், கசான் கான். வில்லன் பேரை பூரா நம்மக்கிட்ட வச்சு விட்றீங்க.
ம்
அதுக்கெல்லாம் மசால் பத்தலை, அதனால் அதையெல்லாம் எடுத்து பேக்கிங் பண்ணுறாங்க நண்பர்களே.
ஏ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. இது கணேஷ் வீட்டில் செஞ்சு ஒன்றும் தப்பு இல்லை.
பிரச்சனை இல்லை, அது அது வீட்டில் போய் கணேஷ் வீட்டில் செஞ்சுக்குவாங்க. இதே பார்த்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பொருள் வாங்காமல் வந்துட்டோம்.
ரெடி பண்ணி கொடுத்துட்டா கூட அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஏன் கணேஷ்?
நாங்கள் ஒரு பொருள் வாங்காமல் வந்துட்டோம். அது என்னென்னா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு ஒன்று இருக்குல்ல, அது போட்டிருந்தது நம்ம கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு.
கணேஷ் அவங்களே பொரிச்சுக்குவாங்களா? பரவாயில்ல, பெருசு பெருசாக தான் பரவாயில்ல.
மறந்துட்டு வந்துட்டோமா. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வெறும் ம வெறும் மிளகாத்தூளுமே
ஒரு நாலு அஞ்சு தான், ஒரு அஞ்சாறு தான் சிறுசாக இருக்குது. அப்புறம் ஒரு அஞ்சாறு தான் பெருசு பெருசாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை,
உப்பும் தான் போட்டிருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
பரவாயில்ல.
இந்த பெருசு ரெண்டாக வெட்டி வச்சுக்கலாம். அது ரெண்டையும் முதல்ல போட்டு விட்ருவோம். கழுத்து தலையும் க கழுத்து சைடுமே வால் பீஸும் தலை பீஸும். ஏன்னா எண்ணெய் அதிகமாக இருக்கிற போது போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று கிடக்கு மாதிரி அடிக்கும். ம், அதான் போதும். நல்லா சென்டர் பண்ணி விட்ருக்கு அப்படியே கரெக்டாக. இங்கே இங்கே பொசுக்கு பொசுக்கு அங்கே போயிட்டு வர்றாரு கீழே.
நீட்டாக தட்டு சூப்பராக கழுவி தந்துருக்கணும் பாருங்க.
சூப்பர் சூப்பர். பார்க்கலாம். இந்த தண்ணி இங்கேருந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து ஒரு கிலோமீட்டர் கணக்கில் கிடக்கு. ஆனால் தண்ணி முழுசாக பார்க்க முடியாது, ஏன்னா புதராக இருக்குது இல்லையா, அதனால் தெரியாது. நாங்கள் மீன் பிடிக்கிற இடம் இங்கே தான், கீழே தான் பிடிப்போம். இதோ பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்க, அந்த இடம் தான் பிடிக்கிறது. ஒரு வழியாக பொரிச்சாச்சு நண்பர்களே. இன்னும் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் கிடக்கு, அது அப்புறம் போட்டுக்கலாம்.
இன்னும் இருக்குதா?
மூணு.
ம், அதை போட்டு விட்டுறதை போட்டுட்டீங்கன்னா அப்படியே அந்த இந்த ஹீட்டுக்கே அது வந்துடும்னு நினைக்கிறேன்.
ஏ அருணே, வா
அருணே,
நல்லா இருக்கிறீங்களா?
வா வா, நல்லா இருக்கிறவா.
ஹாப்பி பொங்கல்.
ஆ ஹாப்பி பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள்.
ராஜ்மைனா பொங்கல் வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம சப் ஹாய்
அப்புறம் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்,
ஆ, எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க.
ரைட்டு,
இது என்னங்கிறாங்க, என்ன சொன்ன?
ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள்.
ம்
சூப்பரெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, வாங்க சாப்பிடலாம்.
நீ செமையாக கலக்க வேண்டியதான் போட்டு.
நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் என்னங்கிறாங்க?
ம், சப்ஸ்கிரைபர் எல்லாம் இந்நேரம் பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ
நாமளும் போய் மீன் பொங்கல் கொண்டாடலாம்.
மீன் பொங்கல் பொங்கிட்டு இருக்குது பாருங்க.
ம், மீன் பொங்கலுக்கு என்ன பொங்கிட்டு இருக்கு?
இந்தா ஆமாம்,
இப்போ ஃபுல்லாக மீனெல்லாம் பொரிச்சாச்சு.
சவுண்டா சொல்லுங்க, சவுண்டா.
வாங்க நண்பர்களே, மீனெல்லாம் சூப்பராக பொரிச்சாச்சு.
ம், வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சவுச்சாச்சு.
ஸோ ஃப்ரெஷ் மீன் இதான் இங்கே பிடிச்சது, இங்கே பொரிச்சது.
ஃப்ரெஷ் மீன் நாங்களே பிடிச்சி பிடிச்சி இப்படியே ரெடி பண்ணி இப்படியே சாப்பிட்றோம்.
சரி, கணேஷ்
ம்
ம்
எப்படி இருக்குது மீன்? நல்லா இருக்கா?
அருமையாக இருக்குது.
மீன் சூப்பர் டேஸ்ட்டு,
அருமையாக இருக்கா?
ம் நல்லா இருக்குண்ணா.
அருமையாக இருக்குது.
சரி
இன்றைக்கி அருமையான டேஸ்ட். ஆனால்
அருணே எப்படி இருக்குதுமே?
அண்ணா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது, கிழங்காட்டம் இருக்குது.
கிழங்கு மாதிரி இருக்கா?
ம் அப்படியே சாப்பிடலாம்.
சரி சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிடலாம்.
ம் முள்ளு கிள்ளு எல்லாம் மென்று அப்படியே பண்ணிடலாம்.
ம் நல்லா முருகல் விட்டோம்னா சின்ன மீனெல்லாம் அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. அப்படியே சாப்பிட்டா தான் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ம்
அதில் போய் சதையெல்லாம் பிச்சுட்டு இருக்க முடியாது.
கடையில் வாங்கி சாப்பிட்ற மீன் வேறு, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்.
கடையில் வாங்கி சாப்பிட்றது வேறு. ஒரு பீஸ்க்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுக்கணும். இந்த பீஸ்க்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா கேட்பாங்க.
ம்
இது வேறு குச்சி கிழங்கு மாவு தோல் உரிக்கிற மாதிரி உரிச்சுட்டாரு.
ம்
கணேஷ் ஒரு வீட்டில் இங்கே ஊத்துக்குளிக்கிட்ட ஒரு பக்கம் இருந்தோமா, சென்னிமலை வர ரோட்டில்.
ம் ம்
அங்கேயே சாப்பாடு கொண்டு போயிருந்தோமே.
ம் நாங்கள் மாமா குளத்துக்கிட்ட
அங்கே இல்லை, சென்னிமலை வர ரோட்டில்.
அங்கே நான் இல்லை.
நீங்கள் வரல அப்போ. கடலக்காய் பருப்பு தூள் அடா அடா அப்படியே எடுத்து கடி. அதெல்லாம் சின்ன சின்ன மீன் தண்ணி அப்படியே முள்ளோட கடி, முள்ளோட கடிச்சு போகிற நல்லா இருக்குது.
ம்
நல்லா கடிச்சு சொல்கிறேன், முள்ளோட அப்படியே கடி போட்டு முழுசாக கடி. ம் ம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டு விடு அப்படியே.
இது சாப்பிடு.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க தம்பி. அப்படியெல்லாம் பிசுறு பிசுறு எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது சரியா?
ஒரு சாப் ம்
ஆறு இப்போ எங்கள் மாமா சாப்பிடுவார், எங்கள் மாமா சாப்பிட்டு வருவார், அந்த மாதிரி சாப்பிடு.
நீ அப்புறமா வரும்போது இது இருக்காது. என்ன நீ அப்புறமா வரும்போது இருக்காது. வா.
இல்லைன்னா பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு அந்த மாதிரி சாப்பிடு, கரும்பு திங்கிற மாதிரி திங்கிறாரு,
வாழைக்காய் திங்கிறது மாதிரி திங்கிறது.
வாழைக்காய் திங்கிற மாதிரி திங்கிறாரு.
ம்
நீ அதெல்லாம் மட்டும் உரிச்சிட்டு இருக்கக்கூடாது. பெருசாக இருந்தால் பரவாயில்ல.
ம்
வேறு இவர் உரிக்கிறார் வேறு, அப்படி அப்படியே அதை பொட்டண மாட்ட வெத்தலையாட்ட சுருட்டி அப்படியே போட்டுக்கலாம். ஆ இப்படி அப்படியே எடுத்து போட்டு வெளுப்பணும். வேறு சுருட்டிட்டார் வேறு.
ஆப்பாயில் சொல்கிற மாதிரி.
ஏ ஆப்பாயில் சொல்கிற மாதிரி சுருட்டி அப்படியே போட வேண்டியதுதான், வேலை முடிஞ்சிச்சு. சாப்பிடு சாப்பிடு. சரி ஓகே, நம்மளும் அப்படியே சாப்பிட்லாமா?
ம்
ம்
ரெண்டு பீஸ் சாப்பிட்ருவோம். வாங்க நண்பர்களே, எல்லோரும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். பாய். எல்லாம் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
Bye bye.
பாய் பாய்.